Welcome to flavourful time. இன்றைக்கி ஒரு சர்க்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்ட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி பொங்கல் நான் குக்கரில் செஞ்சுருக்கேன். ஏற்கனவே பொங்கல் பானையில் செஞ்சுருக்கேன். அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோவையும் நீங்கள் வேணால் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி பொங்கல் வந்து கோவில்களில் செய்வாங்க. ரொம்ப டேஸ்டியான ரொம்ப அருமையான இந்த சர்க்கரை பொங்கலை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நான் ஒரு கப்புங்க சில்வர் கப்பில், ஒரு சின்ன கப்பில், இந்த கப்பில் நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. கால் கப்புக்கு பாசிப்பருப்புங்க. நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துருக்கனாக்கா கால் கப்பு பாசிப்பயிறுங்க. எதில் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் நான் குக்கர் வச்சுட்டு இந்த பாசிப்பருப்பை போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாங்க. கலரெல்லாம் மாற தேவையில்லை. நீங்கள் லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டாலே போதும். ஒரு 1 or 2 minutes நீங்கள் வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இதில் பச்சரிசியை போட்டு கழுவி எடுத்து வந்துக்கிட்டேன். இப்போ குக்கரில் வேக வைக்கிறதுக்கு இதில் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதில் 3.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்தால் 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது ஊற்றிட்டு இது அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு 1/2 an hour வந்து ஊறட்டுங்க. இப்படி ஊறுனானாக்கா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நான் ஒரு அரை கப்பு பாலுங்க, அதையும் ஊற்றி குக்கரை மூடி போட்டு மூடிடுறேங்க. அரிசி ஊற வைக்க டைம் இல்லைனாக்கா எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது பாகு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி பாகு வெல்லம்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லைனாக்கா வெள்ளை பவுடரே நமக்கு மார்க்கெட்டில் இப்போ கிடைக்கிது, அதையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வெள்ளை பவுடர் வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப்பு வெள்ளை பவுடரை எடுத்துக்கிறேங்க. எதை வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இதை சூடாக இருக்கும்போதே நம்ம கரண்டியால் இப்படி மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போதே இப்படி மேஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுட்டோனாக்கா பொங்கல் வந்து குழையாக இருந்தால் தாங்க நல்லா இருக்கும். அதனால தான் இப்படி மேஷ் பண்ணி இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போது வெள்ளை பவுடரை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு 2 கப்பு எடுத்துக்கிறேன். கரெக்டாக இருக்குங்க இந்த ரேஷியோ வந்து. இப்போ நான் இதில் அளவு போட்ட மாதிரியே நீங்கள் போட்டு செய்யுங்க. 2 கப்பு போட்டுட்டேன். இப்போ அரை கப்பு தண்ணி ஊற்றி இந்த வெள்ளை பவுடரை கரைச்சிக்கலாம்.
கரண்டியால் லைட்டாக இப்படி கிண்டி விட்டுக்கோங்க. நமக்கு கரைஞ்சால் போதுங்க. இதில் வந்து பாகு பதம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. தண்ணி நிறையா ஊற்றுனாக்கா பொங்கல் வந்து இன்னும் குழையாக ஆகிடுங்க. அதனால தான் இந்த அளவுக்கு அரை கப்பு ஊற்றினாலே போதும். இப்போ கரைஞ்ச அந்த பாகை நம்ம இதில் ஊற்றிடலாம். வேக வச்ச அந்த அரிசியிலையும் பருப்புலையும் ஊற்றிடலாங்க. ஃபுல்லாக ஊற்றிட்டு இப்போ அதை கிண்டி விடுங்க. ஸ்டவ்வை வந்து சிம்லையே வச்சுக்கோங்க. நல்லா எல்லாம் சேர்த்து ஒட்டுக்கா வர்ற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. சிம்லையே வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே வேக விடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலர் இருக்குன்ட்டு பார்க்கவே அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதில் நம்ம ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூனுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. உங்களுக்கு அந்த பாகு காய்ச்சி ஊற்றுனது கரெக்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கெட்டியாகவும் ஆகலை, தண்ணியாகவும் இல்லை. இது கரெக்டாக இருக்குங்க. டைம் ஆக ஆக கூட உங்களுக்கு கெட்டி ஆகவே ஆகாதுங்க. நீங்கள் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்லேயே ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் போடுங்க. இருந்தால் போடுங்க, இல்லைனாக்கா தேவையில்லை. ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணுங்க. ரொம்ப ஜாஸ்தியாக போட்டோன்னாக்கா சாப்பிட முடியாது. கோயில்களில் இந்த பச்சை கற்பூரம் போட்டு தாங்க செய்வாங்க. அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம நெய், முந்திரி பருப்பு, திராட்சை போட்டு வறுத்து போட போகிறோங்க. அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். காஞ்ச பிறகு ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் கலர் மாறட்டுங்க. கலர் மாறின பிறகு நம்ம வந்து இதில் வந்து காஞ்ச திராட்சையும் போட்டுக்கலாம். லைட்டாக இப்படி கலர் சேஞ்ச் ஆன உடனேயே இதை வந்து போட்டுடுங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. கரெக்டாக இந்த சூட்லேயே ரெண்டும் நல்லா கலர் மாறி வந்துடுங்க. கிண்டி மட்டும் விட்டுக்கிட்டுருங்க. பார்த்திங்களா எந்த அளவுக்கு நல்லா கலர் ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம பொங்கலில் கொட்டிடலாம். நான் வந்து நெய் 2 ஸ்பூன் ஊற்றியிருக்கேங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தாராளமாக வேணும்னா இன்னும் 1 ஸ்பூனோ இல்லை இன்னும் 2 ஸ்பூன் வேணும்னா போட்டுக்கோங்க. இது கரெக்டாக உங்களுக்கு திகட்டாமல் இருக்குங்க. இன்னும் ஜாஸ்தியாக பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இன்னும் போட்டுக்கோங்க.
எப்போவுமே நீங்கள் வெல்லம் போட்டு செய்வீங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி வெள்ளை பவுடரை போட்டு தூளை போட்டு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாவே இருக்குங்க. கலரும் அட்டகாசமாக இருக்குங்க. நான் செஞ்ச இந்த சர்க்கரை பொங்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னொரு நல்ல புது வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.